ஆதாரம் சர்வ வித்யா நாபாயம் நேரர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் மாத பல்லன் விஸ்வாபச வருஷம் மாவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயணத்தின் இரண்டாவது மாதம் இந்த மாதத்தில் எல்லா விதமான பெஸ்டிவல்ஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா ஏற்கனவே ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்குன்னு உண்டான மாசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இந்த மாதத்துல திருமணங்கள் கைகூடக்கூடியது திருமணங்கள் எல்லாமே நடக்கக்கூடியது எல்லா விதமான வீட்டு சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதம் சரி இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்றதுனால சூரியன் சிம்மத்தில் இருப்பார் அதனால வந்து சூரியன் சிம்மத்திற்கு போறதுதான் வந்து ஆவணி மாதத்தின் ஆரம்பம் ஏன்னா நம்ம வந்து சூரியன் வந்து ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசியை போறதை வந்து நம்ம வந்து அதாவது சூரியமான மாதங்கள்ன்றதா மாதிரி நம்ம பார்க்குறோம் அதனால வந்து சூரியனை சார்ந்து இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றதுனால ஆவணி மாதம் நம்மளுக்கு பதினேழு எட்டு அன்னைக்கு ஆரம்பிக்கிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தாலேனால இந்த மாசத்துல சூரியன் ஆவணி அப்படின்றதுனால சிம்மத்திலையும் இந்த மாசத்துல ஆஹ் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல சுக்ரனும் குருவும் முருகா நாலாவது இடம்னு சொல்லக்கூடிய கடகத்துல வந்து புதன் அஞ்சாவது இடத்துல கேதுவோட சேர்ந்த சூரியன் இந்த மாசம் ஆறாவது ஆறாவது இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார் பதினொன்னாம் இடத்துல வக்கர சனி மற்றும் ராகு கும்பத்தில் இருக்கார் சரி இந்த மாதத்தில் மாட்ட மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தேன்னா இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்துக்குள்ள அதாவது புதனும் சுக்கரனும் மாறுறார் முதல்ல சுக்ரன் மாறுறார் அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்ரன் வந்து கடகத்துக்கு போறார் அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து மித அதாவது சிம்மத்துக்கு போறார் இந்த மாத கடைசியில் அதாவது பதினாலாம் தேதி வந்து செவ்வாய் கன்னியிலிருந்து துலாத்துக்கு வர்றார் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி சுக்ரன் மறுபடியும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரும் இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பாத்தா முதல் விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போதே வாஸ்து நிதிரை விடக்கூடிய நாள் அது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஒரு வரலாம் ஒன்றரை நிமிஷம் இந்த நிமிஷத்தை அஞ்சாவது பதினெட்டு நிமிஷமா பிரிச்சுண்டு அவர் வந்து கண் விழித்து காலை கடன்கள் முடிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து அவருடைய ஸ்நானம் பதினெட்டு நிமிஷம் செய்வது பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் முன்னுவதும் பதினெட்டு நிமிஷம் அப்புறம் தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம் இதுல வந்து கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பதும் காலகட்டத்தில் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும் அதாவது வீடு மனை கோல் போடுதல் தவிர வந்து வீட்டுக்கு வந்து புதுசா வீடு கட்டுறது வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது மனை இது பூஜை போடுறது இது எல்லாமே வந்து எல்லா விதமான ஏற்றத்துடன் காணப்படும் அப்படின்றது அது எந்த ஒரு தங்கு தடையின்றி போகக்கூடிய காலகட்டம் ஆக இருக்கும் இந்த வாஸ்து நாளில் உங்களுக்கு எந்த ஒரு அதாவது திதி வார நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம் ராவுகாலம் யமகண்டம் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க தேவையில்லை இந்த காலகட்டத்தில் அதனால் நல்ல ஒரு ஏற்றமான கால் காலம் நிச்சயமாக வீடு கட்டணும்னு பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை எடுத்துகிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் பார்த்த விடையானால் சாம உபாகர்மா அதாவது எஜுருபாகர்மா சாம உபாகர்மா சாமவேதம் சொல்வர்கள் இந்த வருஷத்தினுடைய பூணல் மாற்றக்கூடிய அது இல்லை அந்த பூனல் மாற்றக்கூடிய அவர்களுடைய காயத்ரி ஜபத்தை மாற்றக்கூடியதும் அவர்கள் வந்து காயத்ரி ஜபம் பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமை கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து இருபத்தி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த நாளில் வருது அதற்கு பிறகு பார்த்தாலே வாமன ஜெயந்தி வரக்கூடிய நாள் வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாமன ஜெயந்தி அதற்கு பிறகு அஞ்சாம் தேதி அன்னைக்கு சிரவண நட்சத்திரம் வரதம் சொல்லக்கூடியது அதற்கு பிறகு ஏழு ஒன்பது இன்னைக்கு பௌர்ணமி இந்த வாட்டி பௌர்ணமி வந்து பார்த்த கிரகணம் வரும் ஏன்னா வந்து கேத்துவோட சேர்ந்த சூரியனும் ராகுவோட சேர்ந்த சந்திரனும் வருது இந்த வாட்டிய உண்டான கிரகணம் டைமிங் அதெல்லாம் வந்து அப்புறமா போடுறேன் அது வந்து ஃபாலோ பண்ணுங்க ஐ திங்க் பௌர்ணமியில் வர்ற கிரகணம் அப்படின்றதுனால சந்திர கிரகணம் ராத்திரி வந்து சந்திரன் மறைஞ்சு திருப்பி ஒளி ஊட்டக்கூடிய காலகட்டம் வரும் நான் அது இந்தியாவில் தெரியக்கூடிய விஷயம் அது நான் அதுக்குண்டான டைமிங் இல்லாமல் எடுத்து போடுறேன் அதற்கு பிறகு எட்டு ஒம்பது அன்னைக்கு மாலையபட்சம் ஆரம்பிக்கிறது இந்த வாட்டி ப பட்சம் வந்து நார்மலாக புரட்டாசியில தான் வரும் முன்னாடி வந்து ஒரு பத்து நாள் முன்னாடியே வந்துடுறது மாலையபட்சம் ஆரம்பம் எட்டு ஒம்பது அன்னிக்கே ஆரம்பிக்கிறது பதிமூனாம் தேதி அன்னைக்கு அதாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மகாபரணின்னு சொல்லக்கூடியது அதாவது யார் யாரெல்லாம் பெத்திருக்களுக்கு சார்தம் பண்ணுறாலும் அன்னைக்கு பண்ணக்கூடியது விசேஷம் அதாவது டேட்டு தெரியாம இருக்கிறவா திதி தெரியாம இருக்கவா அன்றைக்கி அன்னைக்கு அதே மாதிரி பதினாலு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு அந்த அன்னைக்கு அஷ்டமியை வேற மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நடுபாதியான இந்த மாலைய பட்சத்தின் நடு பாதி அதனால அன்னைக்கும் வந்து எல்லாருக்கும் தரப்பு கொடுக்கறத பண்ணலாம் இன்னைக்கு கோகுலாஷ்டமி வேறு ஏன்னா ஆவணி மாசம் வரக்கூடிய அஷ்டமி கோகுல அஷ்டமி ரோஹிணி நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு முனித்திரியம் ஸ்ரீ ஸ்ரீமடம் வாழ்க்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி இருக்கக்கூடும் அதனால அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான நாள் அது தவிர பார்த்தாலேனால் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அதற்கு பிறகு அஷ்டமி இது மூணும் சேர்ந்து வரக்கூடிய காலன்றதுனால கோகுல அஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறேன் சரி இந்த மாதம் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல் தேவைப்படுதுன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தாப்பனாறு பேர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை போடுங்க அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து போட்டுட்டு அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணுமேன்னா எனக்கு தெரிஞ்சவா நிறைய பேர் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்கு அவள்லாம் வந்து மிருகசீரன் நட்சத்திரம் ஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பா ஆனா மித்ன ராசியில இருப்பா அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பா துளாராசிலும் சொல்லிட்டு இருப்பா கன்னியா ராசியில இருப்பா அந்த மாதிரி மாறி மாறி ராசிகளும் சரி லக்னங்களும் சரி மாறி இருந்து அதனால வந்து அவளவுக்கு இப்ப அந்த நடக்குது அப்படின்னு நினைச்சுட்டு இருப்போம் வந்து லக்னத்துக்கு ஏற்றமான காலமாக இருக்காது அதனால சந்தில இருக்கும் அதனால சந்தி என்னன்றத பார்த்து அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போடுறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் நான் வந்து உங்களோட பேசுகிறேன் உங்களோட பேசும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன ஏதுன்றது அதற்கு உண்டான எளிய வ வழிமுறைகள் என்ன ஏதுன்றது நான் சொல்றேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவச வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் துலாம் சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையினால் சுக்ரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் இந்த மாதத்துல முதல் வாரத்திலேயே அவர் வந்து பத்தாம் இடத்துக்கு போயிடுறாரு முதல் வாரத்திலே வந்து இம்மிடியேட்டாக பத்தாம் இடத்துக்கு போறாரு பத்தாம் இடமும் வந்து நல்ல ஒரு அதாவது கேந்திரம் பெறதுன்றது ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது இந்த மாதத்தில் பார்க்கும்பொழுது அதாவது பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு தான் மாத கிரகங்கள் பலன்களை சொல்லுவோம் இந்த மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரல உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் ஒன்பதாம் இடத்துல இருந்து அதற்கு பிறகு பத்தாம் இடத்துக்கு வர்றதும் ரொம்ப விசேஷம் உங்களுக்கு ஏற்கனவே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தீர்க்க சிந்தனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்த இல்லையானால் எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வக்கர சனியாக இருந்தாலும் ராகுவோடு சேர்ந்து இருந்தாலும் அவர் வந்து சனி மிகப்பெரிய யோகர் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையா சுக்ரன் பத்தாம் இடத்துல வர்றதுனால இந்த சுக்ரனுடைய சம்பந்தப்பட்ட தொழில்களான கலைத்துறைகள் பால் பதினெடும் தொழில்கள் அதை தவிர வந்து இந்த தங்க நகாசு வேலைகள் செய்வது அதாவது ரொம்ப நானோ டெக்னாலஜின்னு சொல்ல மாதிரி ரொம்ப ஹை கிளாரிட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் செதுக்கக்கூடிய விஷயங்கள் ஸ்கல்ச்சர்ஸ் அதை தவிர வந்து பார்த்தீங்களேன்னா இந்த சுக்கரனுக்கு உண்டான நெசவு தொழில் பெரிய இரு பெரிய தொழிற்சாலை அதை தவிர வந்து இந்த அழகு கலை பொருட்கள் விற்கக்கூடிய தொழில் இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பதினொன்றாம் இடத்துல வர்றார் அதாவது ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வர்றதுனால தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாடு போய் பார்க்கணும் இந்த நேரத்தில் அப்படின்னா அந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடிய காலகட்டத்தை கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது இப்போ வந்து உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா செலவுகள் கம்மியாகும் ஏன்னா பன்னெண்டாம் அதிபதியானவர் பன்னெண்டுக்கு பன்னெண்டில் வரையிறதுனால செலவுன்றதே இருக்க கிட்டக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மி பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது அதுக்கப்புறம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாத கடைசியில் உங்களுடைய ராசிக்கு வர்றார் இதன் மூலியமாக பார்த்தால் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது செவ்வாய் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுப்பார் சப்தமாதிபதி பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் கொஞ்சம் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் போட வேண்டிய கட்டாயம் இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பொழுது இந்த துளாராசிக்காரர்களுக்கு எது எடுத்தாலும் வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் தீர்க்க சிந்தனை இருக்கும் புதிய தொழில் அமையும் எல் உங்களுக்கு புதிய அதாவது புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் ஆட்சி பெற்றுறது ஒரு ஒரு பார்வைப்படுறதுனால அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் மூலியமாக தூக்கங்கள் கலையக்கூடிய வாய்ப்பு தூக்கங்கள் களைஞ்சாலும் நிச்சயமான ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாசம் அமைய போறது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் தாய் தந்தையரிடம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு பெரும் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழில்துறையில் பெரிய அபிவிருத்தி ஏற்படும் கூட்டு தொழிலில் வந்து சற்று பணம் போடுறத கொஞ்சம் ஜாகிரதையா இருந்துங்க ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் போடுறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தேவையற்ற செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவு அதிகமாக இருக்கும் இருப்பினும் செலவு அதிகமாக இருக்கும் முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குருவே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல நிச்சயமா கிடைக்கும் இந்த மாசத்துல உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் பார்த்த இல்லையானால் துலாத்துக்கு பன்னெண்டு எட்டு அஹ் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான காலகட்டம் இந்த காலகட்டத்துல புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வெளிவான பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை நீங்க பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு வந்து ஒரு உங்களால முடிஞ்ச அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில போய் ஒரு பத்து குடம் தண்ணி எடுத்து கொடுங்க அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டிரமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த மாதம் துளாராசிக்காரர்கள் போய் ரங்கநாதரை சேவிச்சிட்டு வாங்க தாயாரையும் ரங்கநாதரையும் ஸ்ரீரங்கத்தில் போய் சேவிச்சிட்டு வாங்க உங்களுக்கு எல்லா விதமான ఏత్రం మాటం బల్ బల్ నిచయంగా లోకా సమస్తా సు기고 భవంతు నంద్రీ నమస్కార్